ஓம் வரம் தரும் வாராகி தாயே துணை. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆடி தேய்பிறை பஞ்சமியை தான். ஆடி தேய்பிறை பஞ்சமி ரொம்ப விசேஷமான நாள். பொன்னும் பொருளும் சேரவே சேருவதற்கு ஏற்ற வேண்டிய தீபம் தான் நம்ம இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். உங்களால் முடிஞ்சால் ஆடி தேய்பிறை பஞ்சமிக்கு பக்கத்தில் இருக்க வராகி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி பக்கத்தில் கோயில் இல்லாதவங்க உங்கள் வீட்டிலையே வராகி அம்மனை வழிபடுங்க. ஆனி மாதமும் சரி, ஆடி மாதத்தில் இரண்டு மாதத்துலையுமே வரக்கூடிய பஞ்சமி திதி ரொம்ப ரொம்ப வாராகிக்கு விசேஷமான நாள். அப்பேற்பட்ட நாளில் நம்ம வாராகியை வழிபடுவதனால கடன் பிரச்சனைகள், எதிரிகள் தொல்லைகள், கண் திருஷ்டிகள் இது எல்லாம் சரியாகின்றது ஐதீகம். வராகியின் அருள் உங்கள் குடும்பத்துக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எப்பயுமே வராகிக்கு வந்து வளர்பிறை பஞ்சமி திதியை காட்டிலும் தேய்பிறை பஞ்சமி தான் ரொம்ப விசேஷமான நாள். வளர்பிறை பஞ்சமி எதுக்காண்டி நம்ம வழிபடுறோம்னா, நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கும் செல்வ செழிப்பு வளர்வதற்கும் பண வரவு அதிகரிக்கும் வளர்பிறை பஞ்சமி திதியும், தேய்பிறை பஞ்சமி திதி வந்து கடன் பிரச்சனைகள் தீர, எதிரிகள் தொல்லைகள் தீர, இந்த மாதிரி விஷயங்களுக்காண்டி தான் நம்ம தேய்பிறை பஞ்சமியை நம்ம வழிபடுகிறோம். தேய்பிறை பஞ்சமி அன்று உங்கள் வீட்டில் வாராகியின் படம் இருந்தாலும் சரி, இல்லை சிலை இருந்தாலும் சரி, நெய் விளக்கு போடுங்க. மாதுளம்பழம் நெய்வேத்தியமாக வைங்க. இதை ரெண்டையும் வச்சு மன மனதார வாராகியை நினைத்து நியாயமான கோரிக்கையை வைங்க. எனக்கு இது கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டுவது மட்டும் கிடையாது, பிரசாதம் வைப்பது மட்டும் கிடையாது, நம்பிக்கை இருக்கணும். உங்களுக்கு அந்த வாராகியின் மீது பரிபூர்ணமாக நம்பிக்கையை வைத்து உங்களோட கோரிக்கையை வைங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றமும், வாழ்வில் கடன் பிரச்சனைகளே இல்லாமல் கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறதுக்கு இது ஒரு நல்ல பரிகாரம். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் வளர்பிறையிலையும் செய்யலாம், தேய்பிறையிலையும் செய்யலாம். ரெண்டு இதுலேயுமே செய்யுங்க. தேய்பிறையில் செய்கிறதுனால கண் திருஷ்டிகள் சரியாகும். தொழிலில் உங்களுக்கு ஏதாச்சும் இடைஞ்சல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சரியாகும். உங்கள் வீட்டில் நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது, கெட்ட கெட்ட கனவாக வருது, இதை மாதிரி விஷயங்களுக்கு இது ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டில் வாஸ்து பிரச்சனை இருந்தாலும் சரி, அடிக்கடி அடிக்கடி கணவர் மனைவிக்குள்ளே சண்டை வருது, இந்த மாதிரி சின்ன சின்ன கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்குமே சரியாயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு தேய்பிறை பஞ்சமியில் வாராகியை நினைத்து வழிபடுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். நிறைய பேர் வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து தான் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது, இங்கே இடம் சரியில்லை, வாஸ்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே நிறைய மனக்குழப்பங்கள்லாம் இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த தேய்பிறை பஞ்சமி அன்று வாராகியை நினைத்து வழிபடுவதால் கண்டிப்பாக உங்களோட வீட்டில் வாஸ்து பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். குழந்தைகள் படிக்கலை அப்படின்னா மாதுளம் பழத்தோட தேனை கலந்து வாராகிக்கு நெய்வேத்தியமாக வைங்க. அதை அந்த நெய்வேத்தியத்தை குழந்தைகளுக்கு கொடுங்க. கண்டிப்பாக அவங்க படிப்பில் வந்து முன்னேற்றம் பா காண்பார்கள். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமி தேய்பிறை பஞ்சமி தேதி வருகின்ற ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி புதன்கிழமை வருது. நேரம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை காலையில் எட்டு இருபத்தஞ்சிலேருந்து மறுநாள் வியாழக்கிழமை காலையில் ஆறு இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குது. நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபாடு செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா வியாழக்கிழமை காலையில் வழிபடுவது சிறப்பு. பிரம்ம முகூர்த்தம் வழிபட மாட்டேன், நான் நார்மலாக தான் சாமி கும்பிடுவேன் அப்படின்றவங்க நீங்கள் புதன்கிழமையே வாராகியை நினைத்து வழிபடலாம். புதன்கிழமை சாயங்காலம் ஒரு ஆறு டு ஏழு அந்த மாதிரி உங்களுக்கு குறிப்பிட்ட டயத்தில் நீங்கள் வாராகியை வழிபடுங்க. எந்த வழிபாடு செய்தாலும் சரி, நம்ம என்ன பிரார்த்தனை வைக்கிறோமோ அது நியாயமானதாகவும் இருக்கணும், நம்பிக்கையாகவும் இருக்கணும். கண்டிப்பாக வாராகி நம்மளுக்கு துணையாக இருப்பாள். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள உங்களின் Story Studio லக்ஷ்மியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.